விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நம்முடைய தமிழக அமைச்சரவையில கிட்டத்தட்ட நாற்பது அமைச்சர்கள் கிட்ட இருக்கிறாங்க. அந்த நாற்பது அமைச்சரவையிலேயே மிக முக்கியமான அமைச்சரவை எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சுகாதாரத்துறை. இந்த சுகாதாரத்துறை நேரடியாக மக்களோடு தொடர்புடையது, நேரடியாக மக்கள் வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டது, மிக முக்கியமான துறை. தமிழக அமைச்சரவையிலே மிக முக்கியமான துறை. உலக அளவுல எங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த சுகாதாரத்துறை என்பது மிக முக்கியமானது. ஏன்னா இது மக்களினுடைய வாழ்வியல் உயிரோடு நேரடியாக சம்பந்தப்பட்ட துறை. அந்த துறையினுடைய ஈரல் இன்றைக்கு அழுகி துர்நாற்றம் வீசுகிறது என்றால் அது மிகையாகாது. தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை இன்று சீர்கெட்டு கிடக்கிறது. இந்த சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவரு வருங்கால வாரிச, வருங்கால சிஎம் உதயநிதியை புகழ் பாடுவத, உதயநிதியினுடைய காலில் விழுந்து அவருடைய புகழை பாடி பரப்புவதில் தான் மும்முரமாக இருக்கிறாரே தவிர அவர் சுகாதாரத்துறையை சீர்படுத்துவதிலோ சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதிலோ அவருடைய அக்கறை துளியும் இல்லை. அதை நான் ஆதாரப்பூர்வமா சொல்ல போறேன், ஒவ்வொரு நிகழ்வாக சொல்ல போறேன். எந்த அளவிற்கு இந்த மா சுப்பிரமணியத்தின் தலைமையில் இயங்கக்கூடிய இந்த சுகாதாரத்துறை எந்த அளவிற்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்பதற்கு ஆதாரங்களோடு ஒவ்வொரு நிகழ்வா இந்த வீடியோவை நான் எடுத்துரைக்க போறேன். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க தமிழக மக்கள் அனைவரும் பார்க்கும்படி பகிருங்க. ஏன்னா இந்த திமுகவினுடைய ஆட்சியில இந்த சுகாதாரத்துறை எந்த அளவிற்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. இப்போ சமீபத்துல உதயநிதியினுடைய பிறந்த நாள் வந்தது. அந்த உதயநிதியினுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்காக மா சுப்பிரமணியம், நாமெல்லாம் தமிழகம் முழுவதும் வெள்ளத்துல தத்தளிச்சுக்கிட்டு கிடக்கிறோம். மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம சாலை மறியல் பண்ணி மிகப்பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மா சுப்பிரமணியம் என்ன தன்மை பண்ணாரு? நம்ம சுகாதாரத்துறை அமைச்சரு உதயநிதியின் பிறந்த நாள் உதய நாள் விழா அப்படின்ற தலைப்புல பெரும்பாக்கத்துல ஒரு விழா எடுத்திருக்காரு. அந்த விழாவை நெட்டிசன்கள் பொதுமக்கள் எல்லாம் போட்டு வருத்த வருல விமர்சிச்ச விமர்சிப்புல, நாங்களாம் இங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா விழா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆஹ் நீங்க என்னடா உதயநிதி ஸ்டாலின் துதி பாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு போட்டு வருத்த வருல அவர் மறு ட்வீட் பண்றாரு. என்ன தெரியுமா பண்றாரு? நாங்க உதயநிதி பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக தான் இதை கொண்டாடணும் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்திட்டாரு மா சுப்பிரமணியம். சரிங்க, இவருடைய ஆட்சி காலத்துல இவர் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த சுகாதாரத்துறை எந்த அளவிற்கு சீர்கெட்டு கிடப்பது சில நிகழ்ச்சிகளை நான் சொல்றேன் பாருங்க. இதற்கு முக்கியமான காரணம் எடப்பாடியார் தான். ஏன்னா நேத்து எடப்பாடியார் வந்து எக்ஸ் வலைதளத்துல ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல என்னன்னாக்க, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக நோயாளி வந்து அட்மிட் பண்றாங்க. அது இந்த வீடியோவை பாருங்க. சிகிச்சைக்காக நோயாளியை வந்து அட்மிட் பண்றாங்க. இந்த வீடியோ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய எக்ஸ் வலைதளத்துல போட்டது. சிகிச்சைக்காக அட்மிட் பண்றாங்க, மின்சார வசதி இல்லாமல் டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு வைத்தியம் பாக்குறாங்க. எந்த அளவிற்கு இருக்கு பாருங்க சுகாதாரத்துறை, எந்த அளவிற்கு இருக்கு பாருங்க இந்த அரசு மருத்துவமனை.
ஒரு அவசரத்துக்கு ஒரு ஜெனரேட்டர் கிடையாதா? ஒரு இன்வெர்டர் கிடையாதா? அதை வைக்கணும் இல்ல, எவ்வளவு முக்கியம், அது மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லையா? அப்போ அவர் போட்ட ட்வீட்டுக்கு அப்புறம் தான் சரிடா இந்த சுகாதாரத்துறை எந்த அளவிற்கு எவ்வளவு இழிவாக நடந்திருக்குது, எவ்வளவு விஷயங்களை கோட்டை விட்டுருக்கு, எவ்வளவு அலட்சியமாக இருக்கு அப்படின்னு நாம் இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமேன்னு சொல்லிட்டு தான் நேற்று ஃபுல்லா டேட்டாஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க உண்மையாகவே அதிர்ச்சியா இருக்கு. அதுல ஒரு முதல் நிகழ்வு பாருங்க. ஒரு கால்பந்து வீராங்கனை, வயசு பதினேழு தான், பேர் வந்து பிரியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி அவங்க ஊர் வந்து சென்னையில இருக்கக்கூடிய வியாசார்பாடி கன்னிகாபுரத்தை சார்ந்த கூலி தொழிலாளி ரவி என்பவருடைய மகள் தான் அந்த பதினேழு வயது பிரியா என்பவர், கால்பந்து வீராங்கனை. அவங்க வந்து கால் தசைப்பிடிப்பு, கால் வந்து நாம வேகமா ஓடும் போதோ, பெரும்பாலும் அந்த அத்லெட்ஸ் இருக்காங்கல்ல, ரன்னிங்கு, அந்த ஃபுட்பால் கால் அதிகம் பயன்படுத்தி ஓடக்கூடிய வேலை, கபடி வீரர்கள், அவர்களுடைய கால்லாம் அடிக்கடி தசை பிடிப்பு ஏற்பட்டுடும். அப்படி தசை பிடிப்பு ஏற்பட்டதற்காக பெரியார் நகர் மருத்துவமனைக்கு, ஆமா சென்னையில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் மருத்துவமனைக்கு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி போயிருக்கிறாங்க. அங்க பணிபுரியக்கூடிய மருத்துவர்களாலும் பணியாளர்களாலும் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டு அவருடைய வலது காலை எடுத்துட்டாங்க. தசைப்பிடிப்புக்காக போனவங்க, பதினேழு வயசு பிரியான்ற பொண்ணு, ஒரு கால்பந்து வீராங்கனை, ஒரு சாதாரண எளிய கூலி தொழிலாளியுடைய பெண், அது அவருடைய காலையை எடுத்துட்டாங்க. காலில் தசைப்பிடிப்புக்காக போனவருடைய பெண்ணுடைய காலை எடுத்து, அது மட்டும் இல்ல, அந்த காலை எடுத்து தவறான சிகிச்சை கொடுத்தாலும் அந்த பெண்ணே இறந்து போயிட்டாங்க. இதற்கு யார் பொறுப்பு? சுகாதாரத்துறை பொறுப்பு. அந்த சுகாதாரத்துறைக்கு யார் பொறுப்பு? மா சுப்பிரமணியம் பொறுப்பு. அந்த மா சுப்பிரமணியத்துக்கு யார் பொறுப்புக்கு? மு க ஸ்டாலின் பொறுப்பு. தெரியுதுங்களா எந்த அளவுக்கு அவலமான ஆட்சி இங்க நடக்குதுன்னு? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினாறு சென்னை ஓட்டேரி காவல் நிலையத்தின் தலைமை காவலராக பணிபுரியக்கூடிய கோதண்டபாணி அவருடைய ஏழு வயது பெண் குழந்தை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை மருத்துவர்களால் தவறான சிகிச்சை அளித்ததால் வலது கால் ஊனம் ஏற்பட்டுடுச்சு. அந்த வலது கால் ஊனம் ஏற்பட்டதால இந்த காவலருடைய வீடியோ வந்து இணையத்துல வைரல் ஆனிச்சு. இவரு என் வேலையே போனாலும் பரவாயில்ல, எனக்கு என் பொண்ணு தாங்க முக்கியம்னு சொல்லிட்டு பல முறை புகார் அளிச்சும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஒரு கால காவலர், தலைமை காவலரினுடைய பெண்ணுக்கே இந்த நிலைமை பாத்துங்க. அப்ப தலைமை செயலகத்துல அந்த பெண் குழந்தையோட போய் அவர் தர்ணா போராட்டம் நடத்தின வீடியோ சமூக வலைதளங்கள் முழுக்க வைரல் ஆனது. இது எல்லாருக்குமே தெரியும், நான் பார்த்திருக்கேன். ஒரு பிஞ்சு குழந்தையினுடைய பிஞ்சு குழந்தையினுடைய ஒரு காலை ஊனமாயிடுச்சு. இதெல்லாம் எங்க என்ன ஆட்சி நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல. ஒரு குழந்தையினுடைய காலை ஊனமாக்கிட்டாங்க மருத்துவமனையில போய். அரசு மருத்துவமனைக்கு யார் போவாங்க? ஆ? ஒரு அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடியவர்கள் சாதாரண அஞ்சுக்கும் பத்துக்கும் தினமும் உழைக்கக்கூடிய தினக்கூலிகள். அவர்களுடைய உயிரோடு இந்த அரசு விளையாடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு கேவலமான விஷயம் பாருங்க. ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்துல நடந்த விஷயம். இதுதான் மிக கேலி கூத்து. சளிக்காக போனவங்களுக்கு நாய்க்கடி ஊசி போட்டிருக்காங்க.
ஏன்னா சளிக்கும் நாய்கடிக்கும் வித்தியாசம் இல்லை. சளிக்கு போன ஒரு மாத்திரை கொடுத்தா முடிஞ்சு போச்சுங்க, சளி போயிடுங்க, சளி தொல்லை போயிடுங்க. அதுக்கு ஊசி, நாய்க்கடி ஊசியை போட்டு வச்சிருக்கிறானுங்க. ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பது கடலூர் மாவட்டம் கோதண்ட ராமபுரத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி திரு கருணாகரன் சளி தொல்லையால அவதியுற்ற அவரோட மகள் சாதனாவை கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மருத்துவ பணியாளர்களுடைய அலட்சியத்தால சளிக்கு ஊசி போடுவதற்கு பதிலாக நாய்கடி ஊசி ரெண்டு முறை போட்டிருக்காங்க. ஒரு முறை கிடையாது, ரெண்டு முறை நாய்க்கடி ஊசி. குறிப்பு, அவரும் கூலி தொழிலாளி. அந்த சாதனா என்ற தன்னுடைய சின்ன பெண்ணுக்கு ரெண்டு முறை நாய்க்கடி ஊசி, ஒரு முறை இல்ல ரெண்டு முறை நாய்க்கடி ஊசி கடலூர் அரசு மருத்துவமனையில போடப்பட்டிருக்கிறது. இவரும் கூலி தொழிலாளி. அப்ப ஏழைகளுக்கு ஒரு நீதி, பணக்காரர்களுக்கு ஒரு நீதி. ஏழைக்கு வைத்தியம் அப்படின்னாக்க இந்த அரசு எந்த அளவிற்கு தரக்குறைவாக நடந்ததுன்னு இது ஒரு சாட்சி. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்னா பரவாயில்லைங்க, தொடர்ச்சியாக எத்தனை விஷயம் நடக்குது பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மா சுப்பிரமணியம் இருக்காருல்ல, ஆவுனா மாரத்தான் ஓடுறேன்னு சொல்லிட்டு பனியனை மாட்டிக்கிட்டு டவுசர் மாட்டிக்கிட்டு கிளம்பிடுவாரு. தெரு தெருவா ஓடுவாரு, ரோடு ரோடா ஓடுவாரு. ஆக மொத்தம் இவர் வந்து விளம்பர ஒரு பைத்தியம் என்பதுல இது ஒரு உதாரணம். இவர் மாரத்தான் ஓடுறத எல்லா செய்தி ஊடகங்களும் லைவ் பண்ணணும், வீடியோ போடணும். அடுத்த நாள்ல செய்தி அச்சு ஊடகங்கள் எல்லாம் இவரோட போட்டோ போட்டு மாரத்தான் ஓடினார் அமைச்சர் அப்படின்னு பத்திரிகையில் வரணும். அப்படி ஒரு விளம்பர பைத்தியம் தான் இந்த மா சுப்பிரமணியம் அவர்கள். அவர் ஒரு மாரத்தான் வச்சு நடத்துறாரு. அதாவது ரத்த தானத்தினுடைய அவசியத்தை வலியுறுத்துவதற்கு. ரத்தம் கொடுக்கறதுக்கும் மாரத்தானுக்கும் என்ன சம்பந்தம்னு பாருங்க. உம் இவனுக்கு சம்மந்தப்படுத்துவாங்க, சரிங்களா? அந்த ரத்த தானத்தினுடைய அவசியத்தை உணர்த்துவதற்காக ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான், ஜூலை மாசம் மதுரையில பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு குருதி தான விழிப்புணர்வு மாரத்தான மா சுப்பிரமணியம் நடத்துறாரு. அதுல கலந்து கொண்ட அதுல வந்து மாணவர்கள் வந்து கண்டிப்பா கலந்துக்கணும்னு சொல்லி ஆஹ் வற்புறுத்தி தான் மாணவர்களை அழைச்சிருக்காங்க. வற்புறுத்தி மாணவர்களை அழைச்சி அதுல மதுரை தியாக தியாக தியாகராயர் பொறியியல் கல்லூரியில படிச்சு வந்த கள்ளக்குறிச்சியை சார்ந்த மாணவர் தினேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாவது மாசம் இருபத்தி மூணாம் தேதி அந்த தனியார் கல்லூரியில படிச்ச மதுரை தியாகராயர் பொறியியல் கல்லூரியில படிச்சு வந்த கள்ளக்குறிச்சியை சார்ந்த தினேஷ் என்ற மாணவர் அந்த மாரத்தான்ல கலந்து கொண்டு ஓடும்போது மூச்சு திணறி மயங்கி விழுந்து செத்திருக்காரு. மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒருங்கிணைத்த இந்த மாரத்தான் போட்டியில இதுல மாணவர்களை வற்புறுத்தி வர வச்சதாக செய்தி இருக்கிறது. எதுக்கு இந்த வேலை அந்த அமைச்சருக்கு? ம் எதுக்கு இந்த வேலை? அடுத்து பாருங்க, இது நாமெல்லாம் சாதாரண மக்களுக்கு இது வரைக்கும் சொன்னான்ல, இப்ப வந்த நிகழ்வு அரசினுடைய உயர் அதிகாரி ஒருவருடைய அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை மாநகர ஆணையர் யார் தெரியுமா? ராதாகிருஷ்ணன். சென்னை மாநகர ஆணையர். இந்த இந்த சென்னை மாநகர ஆணையர் ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவரும் ஒரு விளம்பர பைத்தியம் தான். அவருடைய முகநூல் பக்கங்கள்ல எக்ஸ் வலைதளம்லாம் போய் பாருங்க தெரியும், அவரும் ஒரு விளம்பர பைத்தியம் தான், சரிங்களா? அவர் வந்து இப்பெல்லாம் அரசு அதிகாரிகள்லாம் யூடியூபரா மாறிட்டாங்க.
சமூக வலைதளங்கள்ல யூடியூப் போராளிகளாக இன்றைக்கு அரசு அதிகாரிகளாக மாறுவதனுடைய அவலம் தான் இதெல்லாம். பாருங்க, அவரு தன்னுடைய அடிபட்ட உதவியாளர் திரு ராமன் கூட மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக அவருடைய உதவியாளர், அதாவது சென்னை மாநகர ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உதவியாளர் திரு ராமன் அவருக்கு வந்து அடிபட்டதால அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட வேண்டிய சென்னை மாநகராட்சி மருத்துவமனைக்கு சென்ற போது அங்கு ஒரு மருத்துவர் கூட இல்லை. தனியார் மருத்துவமனையில் தனது உதவியாளருக்கு மருத்துவம் பார்த்துள்ளார். எப்படி சென்னை மாநகராட்சி மருத்துவமனைக்கு போன போது அங்க ஒரே ஒரு மருத்துவர் கூட இல்லை. சென்னை எவ்வளவு பெரிய சிட்டி அது, எவ்வளவு மக்கள் கூட்டம் நிறைந்த இடம் அது. அங்க போய் அங்க ஒரு மருத்துவர் கூட இல்லாம அப்புறமா தனியார் சிகிச்சைக்கு தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டு அங்க தனியாக சிகிச்சை அவருடைய உதவியாளருக்கு மருத்துவம் பார்த்திருக்காங்க. மேலும் அவரை மேல் சிகிச்சைக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்ப அவசர கட்டுப்பாட்டு அறை மூலம் ஆம்புலன்ஸை அழைத்தும், அதாவது நூத்தி எட்டு அழைத்தும் மிகுந்த காலதாமத்துக்கு பின்னரே ஆம்புலன்ஸ் வந்துள்ளது. இதுதான் உயர் அதிகாரிகளுடைய நிலைமையே. இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசில் உயர் அதிகாரிகளுக்கே இதுதான் நிலைமை. ஏழைகளுக்கு மட்டுமல்ல, உயர் அதிகாரிகளுடைய உதவியாளர்களுக்கும் இதுதான் நிலைமை. அடுத்த சம்பவம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரம்பூர் அரசு மேம்படுத்தப்பட்ட அறம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் யார் தெரியுமா? அதிமுகவினுடைய திரு விஜயபாஸ்கர் அவர்கள் ஆய்வுக்கு போயிருக்கிறார். அங்க மருத்துவர்கள் இல்லாததால் விபத்தில் காயமடைந்த நோயாளி பல மணி நேரம் அவதியுற்றிருக்கிறார். பல மணி நேரம் அந்த புதுக்கோட்டை, ஆமா புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரம்பூர் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஆய்வுக்கு போயிருக்காரு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு சி விஜயபாஸ்கர் அவர்கள். அந்த இட அந்த மருத்துவமனையில காயம்பட்ட ஒருவர் சிகிச்சை அளிக்க மருத்துவர் இல்லாமல் அவதிப்பட்டு அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. மருத்துவரே வரல. ஏன்னா இந்த அரசு மருத்துவர்கள் பெரும்பாலானோர் தனியா கிளினிக் வச்சு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அரசு கண்காணிக்கணும். அரசு சம்பளத்தையும் வாங்கிக்கிறது, தனியா கிளினிக்கும் வச்சு நடத்துறது. அப்ப இதெல்லாம் அரசு கண்டுபிடிச்சு அதை முறைகேட்ட உழைக்கணும் இல்ல, கரெக்டான நேரத்துக்கு மருத்துவர்கள் உள்ள வரணும் இல்ல, அதற்கு பயோமெட்ரிக் முறையை ஒவ்வொரு மருத்துவமனையிலும் நீங்க அறிமுகப்படுத்தணும் இல்ல. இதையெல்லாம் அரசு சுகாதாரத்துறை செய்யாம உதயநிதிக்கு விழா எடுப்பதற்கும் உதயநிதி துதி பாடுவதற்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் துதி பாடுவதற்கும் தான் தயாராக இருக்கிறார்கள். அவருக்கு விஜயபாஸ்கர் அவரே மருத்துவர் தான். அந்த சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த முன்னாள் விஜயபாஸ்கர் அவரே மருத்துவர் தான், அவரே வைத்தியம் பார்த்தார். அதுவும் செய்தி ஊடகங்கள்ல பதிவாகி இருக்கிறது. இது ஒரு சம்பவம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு சம்பவம், ரொம்ப இதெல்லாம் அநியா அவலத்தின் உச்சம், அநியாயத்தின் உச்சம். ஏழைகளுக்கு எந்த அளவிற்கு அநியாயம் இங்கே இழைக்கப்படுகிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆஹ் யார் தெரியுங்களா?
ராமநாதபுரம் மாவட்டத்து ஆமா ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த தஸ்தகீர் அஜிசா அவங்களுக்கு பிறந்த ஒன்றரை வயசு பெண் குழந்தை. ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த தஸ்தகீர் அஜிசா ஒன்றரை மா ஒன்றரை வயதே ஆன பெண் குழந்தை இதய நோயால பாதிக்கப்பட்டு சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்க அந்த பெண் குழந்தையினுடைய வலதுகை நீக்கப்படுகிறது. இந்த விஷயமும் செய்தி ஊடகங்கள் அவ்வளவு பரபரப்பாக பேசப்பட்டது. இதய நோயின்னு போன அந்த குழந்தைக்கு ஆ வலது கையே நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையே இறந்திருக்கு. வலது கை நீக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அந்த குழந்தைய இறந்திருக்குங்க. ஒன்றரை வயசு பெண் குழந்தைங்க. இதய நோய் சிகிச்சைக்காக போனவங்க சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அப்புறம் மேல் சிகிச்சைக்காக திரும்ப ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அங்க இதை வலது கை நீக்கியிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம வலது கை நீக்கியிருக்காங்க. பிரியாவுக்கு, கன்னிகாபுரத்தை சேர்ந்த பிரியாவிற்கு காலை நீக்கின மாதிரி இங்க வலது கையை நீக்கியிருக்காங்க. அந்த வலது கையை நீக்கிட்டதால அந்த குழந்தையும் இறந்து போயிருக்கு. எந்த அளவிற்கு அலட்சியமாக இந்த சுகாதாரத்துறை இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் சாட்சி. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சியின் கீழ் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் மக்களே. இதை தமிழக மக்கள் முன்னாடி கொண்டு போங்க இதை. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளி அன்னைக்கு சிவகங்கை அரசு மருத்துவமனையில வெடி விபத்துல காயமடைந்த ஒரு சிறுவன் அங்க மருத்துவ சிகிச்சை அளிக்க மருத்துவர் இல்லாம அப்புறம் அந்த பணியாளர்கள் மருத்துவ பணியாளர்கள் சிகிச்சை சிகிச்சை அளித்த நிகழ்வு ஊடகங்கள்லயும் வெளியே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீபாவளி அப்ப ஒரு பையனை வந்து வெடி விபத்துல காயமடைஞ்சிருக்கான். அவன் சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு போயிருக்கான். அங்க மருத்துவமனை மருத்துவர்கள் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் அந்த கம்பவுண்டர் ரேஞ்சில் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த சிகிச்சை அளித்த நிகழ்வு அப்ப செய்தி ஊடகங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டிருக்குது. இன்னொரு விஷயம், இது இன்னும் கேவலம். இறந்த குழந்தையினுடைய உடலை ஒரு அட்டைப்பொட்டியில வச்சு தந்த நிகழ்வு தமிழகத்தில் நடந்திருக்கு. வட மாநிலங்கள்ல தான் பெரும்பாலும் நிகழும். ஆம்புலன்ஸ் இல்லாம கணவர் சைக்கிள்ல மனைவியினுடைய உடலை தூக்கிட்டு போனாரு, குழந்தையின் உடலை தோல்ல தூக்கிட்டு போனாரு. வட மாநிலங்கள் தான் நிகழும். இன்னைக்கு வட மாநிலங்களுக்கு நிகராக தமிழகத்திலும் இத்தகைய இழிநிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது தோழர்களே. பாருங்க, மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்ட போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினொன்னாம் தேதி மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை ஆம்புலன்ஸ் கிடைக்காம, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வரல, சரி புயல் ஏதோ மழை காலத்துல வச்சுங்க, அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க, அரசு மருத்துவமனைக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. அங்க கூப்பிட்டு போகும்போது, இது சென்னையில நடக்குது, அங்க கூட்டிட்டு போகும்போது சிகிச்சை பலன் இல்லாம அந்த குழந்தை இறந்துருது. சரி, இறந்தது ஒரு வெள்ளை துணியில சுருட்டி கையிலேயாவது கொடுத்துருக்கலாம்ல, அட்டைப்பொட்டியில கொடுத்து, எப்படி அட்டை பாக்ஸ் இருக்கும்ல, அந்த அட்டை பாக்ஸ்ல அந்த குழந்தையினோட கொடுத்து அந்த தந்தையின் கையில கொடுத்துருக்காங்க. அவர் தூக்கிட்டு வெளியில வர அந்த போட்டோ வெளியாகி பல கண்டனங்களை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சம்பாதிச்சது. அடுத்தது சம்பவம் பாருங்க. அரியலூர் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில மருத்துவர்கள் தங்குவதற்கான விடுதிகள் பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் பயன்பாட்டுக்கு திறக்காம வச்சிருந்ததால இரவு பணியை முடிச்சிட்டு தாமதமாக வீட்டுக்கு முப்பது கிலோமீட்டர் பயணிச்சு போன, ஓய்வெடுக்க பயணிச்சு போன மருத்துவர் மனோரஞ்சிதன் அவர்கள் வந்து விபத்துல இறந்திருக்கிறாரு. அப்போ அரியலூர் மாவட்டத்துல அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் தங்கி ஓய்வெடுவதற்காக கட்டப்பட்ட விடுதி பணிகள் முடிந்தும் இந்த ஆளும் திமுக அரசால் திறந்து வைக்கப்படாததால் தாமதமாக வீட்டுக்கு செல்லும் பொழுது வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆகி இறந்திருக்காரு. முப்பது கிலோமீட்டர் பயணிச்சு அந்த அரசு மருத்துவர் இறந்திருக்கிறார். மருத்துவர்களுக்கும் இந்த ஆட்சியில் இதுதான் நிலைமை, அதுதான் இருக்குது. அடுத்த விஷயம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதாவது கனிமொழி அக்கா கனிமொழியின் நண்பர், நெருங்கிய நண்பர், உதயநிதியின் நெருங்கிய நண்பர் இர்ஃபான், அந்த தின்பண்ட தற்குறி இருக்குல்ல, ஆஹ் தின்னு தின்னு பெருத்து வச்சிருக்கிறான்ல, ஊரு அடிச்சு உலையில போட்ட காசு அதெல்லாம். ஆஹ் ஊர் அடிச்சு பொய்யான ரிவ்யூ பணத்தை வாங்கிட்டு ஹோட்டல்காரண்டிய பணத்தை வாங்கிட்டு எல்லாத்தையும் போட்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய பெண் குழந்தை அதனுடைய பாலினத்தை இந்தியாவில் தெரிவிப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அதை வெளிநாட்டுல போயிட்டு துபாயில போயிட்டு அந்த பெண் குழந்தையுடைய பாலினத்தை அறிவிக்கிறார் இர்ஃபான். இதை ஒரு சாமானிய மனிதன் செய்திருந்தால் இந்த அரசு சும்மா விட்டுருக்குமா? சுகாதாரத்துறை அமைச்சர் சும்மா விட்டுருப்பாங்களா? வழக்கு போட்டு சிறையில் அடைச்சிருக்க மாட்டாங்க. ஏன் இர்ஃபானுக்கு அது நடக்கல? அப்ப இர்ஃபானுக்கு வந்து தடை செஞ்சது யாரு? சரி, அது ஒரு நிகழ்வுங்க. குழந்தையினுடைய தொப்புள் கொடியை கட் பண்ண அவனை ஹாஸ்பிட்டல்ல ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள விட்டுருக்கலாமா? சரி, உள்ள விட்டீங்க, அவங்க மனைவிக்கு ஒரு ஹோப் கொடுக்கறதுக்காக பக்கத்துல நிக்க வச்சீங்க. சரி, தொப்புள் கொடியை கட் பண்றதுக்கு இர்ஃபான் யாரு? அதற்கு ஏன் இந்த சுகாதார அந்த மருத்துவர்கள் அனுமதிச்சாங்க? சரிங்க, அது தனியார் மருத்துவமனையா கூட இருக்கட்டுங்க. அதை வீடியோ எடுத்து அந்த கேவலமா போட்டான்ல தொப்புள் கொடியை கட் பண்றத. அப்ப நாளைக்கு ஒவ்வொருத்தரும் தொப்புள் கொடியை கட் பண்றதுக்கு சிசர் எடுத்துட்டு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போக மாட்டானா? இது எவ்வளவு அப்பட்டமான விதிமீறல் இது. இதுல சட்டத்திலேயே இடம் இருக்கிறது தண்டிப்பதற்கு. ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் அணிந்து கொள்ளாமல் சுகாதாரமற்ற முறையில் தொப்புள் கொடியை கட் பண்றதுக்கு வெளியால ஒருத்தனை உள்ள அனுப்பிச்சதுக்கு சட்டத்திலே தண்டிக்க இடம் இருக்கிறது. அப்ப இவ்வளவு இடம் இருந்தும் தமிழகம் முழுவதும் எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சும் பொதுமக்கள் எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சும் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொன்ன மா சுப்பிரமணியம் அதன் பிறகு அப்படியே அந்தர்பட்டி அடிச்சாரு. இதெல்லாம் ஒரு விஷயமானு பேசுறாரு பிரஸ் மீட்ல. அப்ப இர்ஃபானை கைது செய்ய விடாம, இர்ஃபான் மீது வழக்கு பதிய விடாம தடுத்தது யார்? அக்கா கனிமொழியும் அண்ணன் உதயநிதியும், சின்னவர் சின்னவர் உதயநிதியும். ஏன்னா இவங்கள் இருவரும் இர்ஃபானுக்கு நெருங்கிய நண்பர். இதை ஒரு சாமானியன் செஞ்சிருந்தா இந்த அரசு சும்மா விட்டுருக்குமாங்க? அதுதாங்க என்னுடைய கேள்வி. இது ஒரு சாமானியன் செஞ்சிருந்தா விட்டுருக்குமா? அப்போ பணம் படைத்தவனுக்கு ஒரு நீதி, பணம் இல்லாதவனுக்கு ஒரு நீதி. இதுதான் இந்த திராவிட மாடல் இழி அரசியல். இந்த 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 இழி அரசியலை தான் நம்ம முகத்திரையை கிழிச்சுதான் நம்ம மக்களுக்கு காட்ட வேண்டிய தேவை நம் ஒருவரு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை உங்களிடம் நான் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இதெல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் பதிவாயிருக்கு சமூக ஊடகங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல எல்லாமே பதிவாயிருக்கு. இவர்களுடைய இந்த அட்டூழியங்கள், அத்துமீறல்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க. இவர்களுடைய முகத்திரையை நாம தொடர்ந்து கிழிப்போம். நன்றி தோழர்களே.